என்ன உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் ஒன்று விடுகதை சொல்ல போகிறதில்ல, நடந்து கொண்டிருக்கக்கூடிய கதையை பற்றி பேச போகிறேன். கதை இல்லை, சம்பவங்களை பற்றி. நமக்கு நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்திகிட்ருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அரசியல் சூழல். ஒரு பொதுவாக ஒன்று சொல்லப்படும், அரசியலில் நண்பர்களாக இருப்போம், ஆனால் அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் மூலமாக தான் வெவ்வேறு கட்சிகளில் பயணிக்கிறாங்க. ஒரு சூழலில் அவர்கள் நண்பர்களாக தான் இருப்பாங்க எப்போதுமே. அவரவர்கள் சந்திச்சுக்கிட்டால் நண்பர்களாக தான் இருப்பாங்க. சமீபத்தில் அதிராம்பட்டினத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்தது. அந்த திருமண நிகழ்ச்சியில் இரண்டு கொள்கையுடைய இரண்டு கட்சியுடைய நண்பர்கள் வந்தார்கள். அதாவது ஆமாம், அவர்கள் ஏற்கனவே ஒரே கட்சியில் பயணித்தவர்கள் ஆரம்ப காலங்களில். தவிர்க்க முடியாத காரணங்களால் அவங்களுக்குள்ள கொள்கை ரீதியாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. பிரிஞ்சுக்கிட்டு அந்த கல்யாண நிகழ்ச்சியில் பல காலங்களுக்கு பிறகு சந்திச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு பகுதியில் உட்காந்துருந்தார், இவர் இன்னொருத்தர் இன்னொரு ஒரு க தலை கட்சியோட தலைவர் வேற ஒரு பகுதியில் உட்காந்துருந்தார். ரெண்டு பேரும் சந்திச்சுக்கொண்டு வாங்க வாங்கன்னு ரெண்டு பேரும் கட்டி அணைச்சிட்டு சந்தோஷமாக அளவலாவிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருந்தது என்ன தெரியுமா? ஆனால் அந்த க தலைவருக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சில தொண்டர்கள் ஓரமாக நின்றாங்க, இவருக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய தொண்டர்கள் வேறு ஓரமாக. தலைவர்கள் மட்டுமே பரஸ்பரம் நட்பு பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ இதனால் நம்ம என்ன சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க, ஆனால் கருத்துகள் ரீதியாக ரெண்டு பேரும் பிரிந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டியது தானே அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுச்சு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் அவரை கூட்டிகிட்டு தனியாக வராங்க, இவரை கூட்டிகிட்டு தனியாக வராங்க. இது எனக்கு ஒரு மனசு சங்கடத்தை ஏற்பட்டுச்சு. பட் வேறு வழி இல்லை, அதையெல்லாம் நம்ம சந்திக்கத்தான் வேணும். அதே மாதிரி ஒரு இப்போ நடக்கிற சில விஷயங்கள் நம்ம பார்க்கும் பொழுது சமூக வலைதளங்களில் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு தலைவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு மாற்று கருத்து நமக்கு இருக்கும். எதிர் கருத்துடையவர்களுக்கு, எதிர்கொள்கையுடையவர்களுக்கு மாற்று கருத்து. அந்த கருத்தை தான் நீங்கள் விமர்சிக்கணுமே ஒழிய அந்த குறிப்பிட்ட தலைவரை விமர்சிக்கக்கூடாது. அதை அதை இப்போ என்ன செய்கிறாங்க நிறைய பேர், கருத்தை விட்டுடுறாங்க. அவர் சொன்ன கருத்து என்னமோ அதை விட்டுடுறாங்க, ஆனால் அவரை தான் விமர்சிக்கிறாங்க. இப்படி மாற்றி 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 ஆட்களை விமர்சிக்கிட்டு தான் விமர்சனம் செய்துக்கிட்டு தான் இருக்காங்க ஒழிய அவங்களுடைய கருத்தை விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு காலத்தில் ஒரு கருத்தில் மாறுபட்டிருப்பாங்க, அப்புறமா அவங்க திருந்தி இருக்கலாம். அவர்களுடைய மனநிலையை இறைவன் தான் அறிவான். ஆகையினால் இந்த ஒரு இது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை எனக்கு தோணலை. அட்லீஸ்ட்டு ஒரு சிலராக அதை மாற்றிக்கிட்டால் எதிர்காலம் இந்த அரசியல் ஒரு ஆரோக்கியமாக அமையும்னு நினைக்கிறேன். அமையணும் என்பது என்னுடைய ஆவல். உங்களுக்கெல்லாம் என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.